ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஐசிசி சாம்பியன் ட்ராஃபிக்கான இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க. ஆமாங்க, செம டீமுங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பையை தூக்கி இந்திய அணிக்கு கொடுங்கடா அந்த மாதிரி சொல்கிற மாதிரி சரியான டீம் இருக்குங்க. அது யார் யார் இடம்பெற்றிருக்காங்க, ஒரு முக்கிய வீரர் விலகி இருக்குதா தகவல் வந்திருக்கு. அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் தொடங்க போது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த தொடருக்கு ஆவலாக இருக்கும். ஏன்னா பாகிஸ்தான்லேயும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துபாயில் தான் நடக்க போகுது. அதுக்கான டீம் பார்த்தீங்கன்னா எல்லா அணியும் விட்டுட்டு வந்தாங்க. இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா யார் யார் இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, கில்லு ஓப்பனிங் காம்பினேஷனுங்க, விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கேஎல் ராகுல், ரிஷாப் பண்ட், அப்புறம் ஹர்திக் பாண்டியா, நம்ம முகமது ஷமி, ஹர்தீப் சிங்கு, பும்ரா பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி, அவர் இந்த தொடர்லேருந்து விளையாட மாட்டார் சொல்லிட்டு அதிகாரபூர்வமாக தகவல் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலர் சிராஜுங்க, 3 ஃபாஸ்ட் பவுலர். இதுதான் இந்திய அணிக்கு. ஸ்பின்னரில் பார்த்தீங்கன்னா ஜடேஜா இருக்கார், அக்சர் பட்டேல், குல்தீப். இதுதான் போலிங் அட்டாக். இந்திய அணியோட 15 பேர் கொண்ட ஒரு டீமை விட்டுருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு எப்படி சொல்றது, பும்ராவை மிஸ் பண்ணுறாங்கன்னே சொல்லாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பும்ரா வந்து இந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் வந்து ரொம்பவே ஒரு அசுரத்தனமான ஒரு பந்து வீசு போட்டாருங்க. ஏன்னா ஒவ்வொரு அணியும் அப்படியே பும்ரா பார்த்து அப்படியே பயப்படுறாங்க, அந்த அளவுக்கு சரியான ஒரு பால் போட்டார். இப்போ அவர் சாம்பியன் ட்ராஃபியில் விளையாட மாட்டான்னு சொன்னால் இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பின்னடைவு தான். ஆனால் முகமது ஷமி கம்பேக் கொடுத்துருக்காரு, பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முகமது ஷமி ஓகே, இருந்தாலும் நம்ம கூட பும்ரா இருந்திருந்தால் இன்னும் செமையாக இருந்திருக்கும் டீமு. ஆனால் நம்ம பேட்ஸ்மேன்கள் தான் நம்ப முடியும். ஏன்னா ஃபார்மில் இல்லாத பேட்ஸ்மேன்களாக எடுத்து வச்சுருக்காங்க. ரோஹித் சர்மா ஃபார்ம் இல்லை, விராட் கோலி ஃபார்ம் இல்லை, கில்லு ஃபார்ம் இல்லை. நம்ம ஜெய்ஸ்வாலே பேக்கப் ஓப்பனராக தான் வச்சுக்க போகிறாங்களாம். ஏன்னா அவர் மாதிரி தான் ஜெய்ஸ்வால் தான் ஆடிட்டு இருக்காரு. அவரே பேக்கப் ஓப்பனர்னால் இந்த கில்லை இறக்கி விட்டு அவர் என்ன பண்ண போகிறாரு தெரியல. ஏன்னா ஆஸ்திரேலியா சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம குரூப்பில் இல்லை ஆஸ்திரேலியா இருந்தாலும் செமியில் ஃபைனலில் மோதுற மாதிரி வரும். கண்டிப்பாக இந்த 50 ஓவர் வேர்ல்டு கப் 2023 நடந்ததில் நம்மளும் ஆஸ்திரேலியா தான் மோதணும். அதே போல் திருப்பி இந்த சாம்பியன் ட்ராஃபி மோதும்னு சொல்லிட்டு நிறைய அணிகள் கணிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய ஆஸ்திரேலியா பிளேயர் கூட என்ன சொல்கிறாங்க, இந்த சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மீண்டும் ஃபைனலில் மோதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட கணிப்பை கணிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும், இந்தியா இந்த மாதிரி ஃபைனல் போதான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து, பங்களாதேஷ் இருக்க, பாகிஸ்தான், நம்ம ஒரு 4 டீம் இருக்கும். அதனால் நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லீக் ஸ்டேஜ் 3ல் 2 ஜெயிக்கணும். 2 ஜெயிச்சா நம்ம செமிஃபைனல் குவாலிஃபை ஆகும். செமிஃபைனலில் அந்த குரூப்பில் 2 டீம் வரும். அதில் யார் வராங்களோ சொல்லிட்டு நம்ம மோதர வேண்டியதான். இதுதான் ஃபிக்ஸரு. ஜெயிக்கிற 2 டீம் ஜெயிக்கிட்டு ஃபைனல் போயிட்டு கோப்பை வெல்லும். அது யார் யார் விளையாட போகிறான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபியை இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதான், இல்லை ஸ்குவாடில் எந்தெந்த பிளேயர்லாம் மாற்றணும், எந்தெந்த பிளேயர் வந்தால் நல்லாயிருக்கும், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.